எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சுவையான பட்டைக்காளான் வச்சு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் சின்ன சைஸ் தக்காளி ஒரு ரெண்டு எடுத்துருக்குறேங்க. இது கூடவே இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, சோம்பு இது எல்லாத்தையும் வந்து நல்லா அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், அரைச்சிட்டேன். ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்துட்டு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா தக்காளி விழுது, அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்குறேங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. இதில் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டுங்க. பாருங்கள், நல்லா மசாலாவோட அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பட்டை கேளானையும் இது கூட சேர்த்துக்கலாம். கேளான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே போட்டுக்கலாங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிட வேண்டாம். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை துவிக்கலாங்க. இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் மட்டும் வச்சா போதுங்க. இந்த கேளான்னு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடும். நமக்கு கிரேவியும் வந்து ரெடி ஆயிருங்க. பாருங்கள், ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டேன். இப்போ பட்டை கேளானில் கிரேவி வந்து நல்லா ரெடி ஆயிருச்சுங்க. கேளானும் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த கிரேவி சப்பாத்தி, பூரி, தோசை இது எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. சூடாக சாப்பாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.